நேயர்களே வணக்கம். நான் உங்கள் மார்ஷன். சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி இணைந்திருக்கிறார். வாருங்களோட பேசுவோம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
அதிமுக விவகாரங்கள் குறித்து நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். தொடர் தோல்விகள் அதுதான் விமர்சன பொருளாகிட்டு இருக்கு பொதுமக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் ஊடகங்கள் மத்தியிலும். தொடர் தோல்விகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற டிபேட்டை பலர் முன்னெடுக்கிறாங்க. ஒற்றுமை அப்படின்றதுல ஒரு விஷயம், அதை ஒரு முக்கிய கருத்தா முன்வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை திட்டவட்டமும் இருக்கிறார், ஒற்றுமையே வேணான்னு. என்ன திட்டத்துலதான் இருக்காரு, எப்படிதான் ஜெயிக்கணும்?
ஏங்க இவங்க உள்ளே வந்தாங்கன்னா தான் பதவி போயிடும்னு பயப்படுறாருங்க, வேற ஒன்றும் இல்லை. சசிகலா அவர் ஜெயிக்கிறது ரெண்டாவதாக கூட அவருக்கு போயிட்டு இருக்கலாம்.
ஜெயிக்கணும்ல,
நீ என் கையில் கட்சி இருந்துனா போதும், ஜெயிச்சுன்னா ஆக போகுது. ஓபிஎஸ் உள்ளே வந்தால், டிடி உள்ளே வந்தால் கட்சி காணாமல் போயிடும், என் பதவி போயிடும். ஒரு 4.5 வருஷம் நான் தானே சிஎம்மாக இருந்தேன்.
தியாகத்துக்கு தயாருன்ட்டாரு ஓபிஎஸ்.
அப்படிலாம் சும்மா அழக வேண்டியதுதான். உள்ளே வர வரைக்கும் தான் அந்த பேச்சு, வந்த பிறகு என்ன கதை? இவங்களுக்கு தாங்க தெரியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் எவ்வளோ ஆபத்தானவர்கள் என்று. சசிகலாவால் தானே இவர் வந்தார் எடப்பாடி. கடைசியில் நீங்கள் என்ன பண்ணார்? அது சரி தப்புன்னு பேச முடியாது, அதான் அரசியல். நாளைக்கு மறுபடியும் அந்த சசிகலா உள்ளே வந்தால் இவருக்கு அது என்ன? அது 29 வருஷம் கட்டி ஆண்டவங்க அந்த அம்மா.
இல்ல, இன்னைக்கு இவருக்கு இருக்கிற செல்வாக்கு யாருக்குமே இல்லல்ல.
அது இப்போதைக்கு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி அதிகாரம் அவர் கையில் இல்லை. இன்றைய ஒரு முதலமைச்சராக இருந்தால் இவங்களெல்லாம் ஒன்று சேர்த்துக்கலாம், ஏன்னா அதிகாரம் கையில் இருக்கப்ப. இப்போ அதிகாரம் கையில் இல்லைல்ல. அதிகாரம் கையில் இல்லைன்னா என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியும் இல்லை. இன்னொன்று ஒன்று சேர்க்கணும் ஒன்று சேர்க்கணுன்றது ஒன்லி ஓபிஎஸ் தாங்க. டிடிவியும் சசிகலாவும் அந்த லிஸ்ட்லேயே இல்லை. ஓபிஎஸ் மட்டும் இவர் ஒன்று சேர்த்துருந்தாருன்னு உள்ளே சேர்த்துருந்தாருன்னா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காது. அவர் மறுக்கிறார், இனிமேல் முடியாதுன்றாரு அவர். எனவே என்ன 2 மாதத்துக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடுன்றாங்க. பட் டிசம்பர் சுச்சுவேஷன் நிச்சயமாக தேவை, நான் அதை ஒப்புக்கிறேன்.
இல்ல, வெற்றிக்கு ஒற்றுமையும் ஒரு தேவை தானே.
ஏன்னா இப்போ நீங்கள் டிடிவி ஓபிஎஸ் வெளியில் விட்டிங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து ஒரு 20 தொகுதியில் அவங்க உடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் மறுக்கல, அது நான் அதை மறுக்கல. வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டை நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அவர் வந்து என் கண்டிஷனில் ஒன்றா வரணும். இல்லை வெளிப்படையாக சொல்கிறேன்னா என்ன மார்ஷல், 26 தேர்தலில் ஒன்றா இவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டு ஜெயிக்கிறத விட தனியாக முடிஞ்சால் ஜெயிப்போம், இல்லை எதிர்கட்சியாக உட்காந்துட்டு போகிறோம். இவங்க உள்ளே வரதால வரக்கூடிய வெற்றியை எனக்கு வேணான்ற முடிவுக்கு அவர் வந்துட்டார்.
மீண்டும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருந்தால் கட்சிக்குள்ள அவருக்கு நெருக்கடி வராதா?
வரும் 26ல் தோத்தார்னா மிகப்பெரிய கலகம் வெடிக்கும்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா அதுவுமே பதவிக்கு ஆபத்து தானே.
தோத்தார் அப்போ பார்த்துக்கலான்றாரு.
அதுவுமே இதுதானே.
இன்னொரு தோல்வி தானே, வந்த பிறகு பார்த்துக்கலாம். தோத்தார்னா கடுமான நெருக்கடி வரும். 26ல் தோற்று மறுபடியும் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எடப்பாடி தலைமை மிகப்பெரிய கேள்விக்குறியாகும். No doubt about it. அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா என்ன? ஒன்றுமே கிடையாது.
ஸோ இதில் ஒன்று விஷயம் புரிஞ்சுக்கோங்க மார்ஷல், நீங்கள் உங்களை மட்டும் நான் சொல்லலை, பொதுவாக பத்திரிகையாளர்கள் அரசியல் பார்வையாளர்கள் சொல்லுவாங்க, இது வந்து ஒரு அரசியல் கட்சியோட உள் விவகாரம். நம்ம வந்து இதில் எந்த பக்க சார்பும் இல்லாமல் வர்ணனையை கமெண்ட்ரியை மக்களுக்கு கொடுக்கறது தான் நம்ம கடமையை ஒழிய ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசுறதுன்றது முட்டாள்தனமானது, அயோக்கியத்தனமானது. We are not part of the team, we are just observers. நம்ம ஒதுங்கி நின்று இதை வேடிக்கை பார்க்கணும். என்ன நடக்குது என்ன நடக்குதுன்றதை நம்முடைய விருப்ப வெறுப்பை ஒதுக்கி வச்சுட்டு கிரவுண்டை புரிஞ்சுக்க நம்ம விரும்பணும். அதனால தான் நான் அந்த ரெண்டு விஷயத்தை உங்களுக்கு சொன்னேன். அதை கூட அப்படி தான் கண்ணியமாக சொல்லணும். நான் எனக்கு நானே மாலை போட்டுக்கல, அப்படி தான் அதை வந்து நம்ம ரொம்ப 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 கண்ணியமாக, ரொம்ப டீசெண்டாக, ரொம்ப உயர்ந்த ஒரு வார்த்தைகள் அதை சொல்லணும். மிதுன் இந்த பயணத்தில் உடன் இருந்ததும், அந்த தொழிலதிபர் காரில் பயணித்ததும், அந்த ஃபேக்டை மட்டும் மக்கள் மத்தியில் வைங்க போதும், that's enough. அதை தாண்டி பேசுறதுக்கு நம்மக்கிட்ட ஆதாரங்களும் இல்லை
நம்ம அதை பேச வேணாம். மேஜரா ஒரு அதிமுக தொண்டர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பான்ல, எங்க கட்சி எப்போதான் வெற்றியை நோக்கி போக போகுது. இது வந்து அதிமுகவுக்கு மட்டுமே தேவைன்றது ஒண்ணு இல்ல. இப்ப பிஜேபி அதிமுக கூட்டணியில் இணையணும் அப்படின்னு விரும்புதுன்னா அவங்களுடைய தேவையும் வெற்றியா தான் இருக்கும்.
நேச்சுரலி.
இப்ப இந்த அலைன்ஸ் சரியா வலுவா இல்லாததோ, ஒருங்கிணைப்பு அதிமுகவுல நடக்காததோ, வெறும் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கு மட்டும் பாதிப்பு இல்ல, பிஜேபிக்கும் தான் பாதிப்பு.
ஆமாம்,
அப்ப அவங்களும் அதை தானே விரும்புவாங்க.
பிஜேபி எக்கடை கட்டு போகுது. பிஜேபி தொண்டனுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுக தொண்டனுக்கு வேணால் சொல்லலாம், பிஜேபி கேடர்ஸ்க்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நம்ம சித்தாந்த ரீதியாக அந்த கட்சியை எதிர்க்கிறோம். அதிமுக பிஜேபியோட சேர்ந்ததால தான் அதிமுக அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நம்ம கருதுறோம். அந்த இடத்துல நம்ம ஸ்டாண்ட் எடுக்கிறோம். ஏன்னா வந்து ஏன் முரண்பாடாக பேசுகிறேன்? நான் முரண்பாடாக பேசலை. சித்தாந்த ரீதியாக வந்து நம்ம வந்து அந்த கட்சி வந்து ஒரு மத சார்புள்ள கட்சி என்பதால் நம்ம அதை எதிர்க்கிறோம். தமிழ்நாட்டுக்கு அந்த கட்சியால் தீமை தான் விளையும். அதனால் பிஜேபியோட நன்மை தீமைகளை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியமோ, பிஜேபியோட வெற்றி தோல்வியை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதிமுக தொண்டனுக்கு நான் சொல்ல வேண்டிய செய்தி ஒன்று இருக்கும், இல்லாமல் கூட போகும். ஆனால் பிஜேபி தொண்டர்களுக்கு நான் சொல்வதற்கான செய்தி என்பது எந்த காலத்திலும் இருந்ததில்லை. சித்தாந்த ரீதியாக நம்ம அந்த கட்சியை வந்து முழு மனதுடன் எதிர்க்கிறோம். அதனால் அவங்களோட நல்லது கெட்டதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. அந்த கட்சியில் வந்து என்ன நடக்குதுன்ற போதான என்னுடைய கருத்தை கேட்டிங்கன்னா இப்படி நடக்குதுங்க நான் சொல்லுவேனே ஒழிய அவருடைய நலம் குறித்த கருத்து எனக்கு என்னையுமே கிடையாது, அவசியமும் இல்லை எனக்கு அது. நான் எதுக்கு அதை பற்றி கவலைப்படும்? எனக்கு சம்மந்தம் இல்லாத எந்த விஷயத்தை பற்றி எனக்கு கவலை கிடையாது.
இல்ல, அவங்களுடைய அந்த எதிர்பார்ப்போ அவங்களுடைய அந்த வெற்றி தோல்விக்கான அந்த முயற்சிகளோ அதிமுகவை நேரடியாகவும் மறைமுகமாகவும் பாதிக்குது. அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது.
நேரடியாகவே பாதிக்கும் கண்டிப்பாக.
அப்ப அது என்ன மாதிரியான
இல்லைங்க, இது வந்து பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் வந்து இது வரைக்கும் கீழே ஜெல்லாகல. காலப்போக்கில் ஜெல்லாகும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. 5 மாதத்தில் அது நாசமாக தான் போயிருக்கு. கூட்டணி உள்ளே இருந்த 2 பேர் வெளியில் போயிருக்காங்க. ஓபிஎஸும்
2024 எலெக்ஷன்ல பிஜேபி இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் ஓட்டு அதிகமா தானே வாங்கியிருக்கோம் அதிமுக.
கண்டிப்பாக வந்திருப்பாங்க. நான் தான் சொல்லுவேன், அந்த ஜெல் ஆகிற ப்ராசஸை ஒரு பக்கம் பிஜேபிக்கு எடுத்தது, ஒரு பக்கம் எடப்பாடிக்கு எடுத்துட்டார்.
அதுதான்.
அவங்க 2 பேருமே வந்து மியூச்சுவலாக வந்து கட்சியை உருப்படாமல் பண்ணுறதுல உறுதியாகவே இருக்காங்க. இந்த 5 மாதத்தில் ஒரு குட்டி கட்சி கூட அவங்க கூட வந்து சேரல. மாறா உள்ளே இருக்கும் உடச்சிட்டு வெளில போயிருக்காங்க. டிடிவி போயிருக்காரு, ஓபிஎஸ் போயிட்டார்.
டிசம்பருக்கு பிறகு இதை சரி பண்ணிடலாம்னு அமித்ஷா நினைக்கிறாரு. I don't think அது அவ்வளோ ஈஸியானு எனக்கு தெரியல.
ம்.
அதனால் இந்த அலையன்ஸ் வந்து டேக் ஆஃப் ஆகிறதே கஷ்டமாக தான் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும்போது இவங்க அமைதியாக இருந்திருந்தாங்கன்னா, கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருந்தாங்கன்னா இன்னும் கூடுதல் கட்சி வந்திருக்கும், ஒரு டஃப் ஃபைட்டை டிஎம்கே கொடுத்துருக்கலான்னு ஒரு நினைப்பு இருந்தது. இன்றைக்கி அது இல்லை.
பாஜக வெற்றிக்காக எதையும் செய்யும் அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட்டை பலரும் சொல்ல கேட்டிருக்கோம். இந்த விவகாரத்துல எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே மாட்டார். ஒருங்கிணைப்பு இருந்தாதான் அதிமுகவினுடைய வெற்றி ஓரளவு சாத்தியப்படும் அப்படின்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்க சூழ்நிலை ஒருங்கிணைப்புக்கு ஒத்துக்கவே இல்லை. ஆனா பாஜக வெற்றி பெறணும், என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி எடுக்கும்
இன்னும் 7 மாதம் இருக்குங்க. பை டிசம்பரில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம்.
சார்? இப்பயே விதை போடணும்ல சார், எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, பிரச்சாரத்தையே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அதை தான் நான் சொல்ல வரேன். இல்லை, அதை தான் நான் சொல்ல வரேன் நான். அது பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு முட்டாள்தனமானது. ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பிரச்சாரத்துக்கு போய் ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. கடைசி நேரத்தில் அலையன்ஸ்லாம் எப்படி தாறுமாறாக போகும் உங்களுக்கு. இப்போ டிசம்பரில் தான் உங்களுக்கு வந்து இது தெரியும். ஸோ ஒரு கடுமையான நெருக்கடியில், அந்த கூட்டணி கடும் நெருக்கடியில் இருக்குன்றது தான் உண்மை. இந்த அலையன்ஸ் ஜெல் ஆகலை, டேக் ஆஃப் ஆகலை, மக்கள் மத்தியில் இதுக்கு ஒரு மரியாதை இல்லை, கட்சிக்கார மத்தியிலும் மரியாதை இல்லை.
ம்.
பிஜேபி தொண்டர்கள் வேணால் அந்த 8-10% வேணால் அது விரும்பலாமே விட ஏடிஎம்கே கேடர்ஸ் மத்தியில் இதுக்கு பெரிய ஒன்றும் வரவேற்பு இல்லை. மொள்ள மொள்ளமாக வரவேற்பு வரும்ன்ற அந்த எதிர்பார்ப்பும் பொய்யா போயிட்டுருக்கு, ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிறதால.
ம்.
இப்போ செங்கோட்டையன் விவகாரம் அடுத்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
ம்.
இவங்க வேற போயிட்டு வந்திருக்காங்க. அடுத்த இப்போ இதில் வந்து அவர் பிஜேபி அடுத்த காய் நகர்த்தல், பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு தான் இந்த பக்கம் பார்வை திரும்பும்.
விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி ஒரு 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 கட்டத்துக்கு மேல முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப பிஜேபி விட்டுருமா?
அவங்களுக்கு வேறு வழி இல்லை, விட்டு தான் ஆகணும். முடிஞ்ச வரைக்கும் பார்ப்பாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப ஆர்ம் ட்விஸ்ட் பண்ண மாட்டாங்க. அலையன்ஸ் கொண்டு வந்ததே பெரிய விஷயம்னு பார்க்கும்போது அவங்க வேறு அடுத்த தாண்டி போக முடியுமான்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் அதில் உறுதியாக எதுவும் சொல்ல முடியாது. அங்கே சிக்கல் நிறையாவே இருக்குது.
ம்.
அவங்க ரொம்ப தண்ணி குடிக்கிறாங்க இவரை வழி கொண்டு வரத்துக்கு.
ம்.
ஏன்னா அவங்கள வந்து இவரை இழக்கவும் விரும்பலை எடப்பாடியை. ஏன்னா திமுக கவர்மெண்ட் இங்கே போயே தீரணும் அவங்களுக்கு. திமுக கவர்மெண்ட் 26 வந்தோன்னா 29 பிஜேபிக்கு ஆப்பு நிச்சயம்.
சரி, அப்படி பார்த்தா இந்த ஸ்ட்ராட்டஜியுமே ஒர்க் அவுட் ஆகாதுல்ல, ஒருங்கிணைப்பு இல்லாம
அதை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் எப்படியாவது வழிக்கு கொண்டு வரணும்னு பார்ப்பாங்க. இல்லைன்னா என்ன பண்ண முடியும்?
தோல்வி, அதுக்காக
அவரை நகர்த்திட்டு வேற ஒருத்தரை கொண்டு வந்து ஏடிஎம்கே நகர்த்த முடியாது. அந்த ஸ்பாட்ல இல்லை. அந்த 5 மந்திரியை வந்து அவரை வலியுறுத்தினான்னு செங்கோட்டையன் சொல்றாரு. மற்ற 5 மந்திரியில் யாராவது வாய் திறந்தாங்களா? ஒருத்தர் கூட அதை அங்கீகரிக்கலையே. ஒரு வருஷம் ஆகுது. ப்ரெஸ் மீட்டில் ஓப்பனாக சொல்கிறாரு, நாங்கள் 6 பேர் வலியுறுத்தணும்னு.
யாரும் மறுக்கல.
நல்ல கேள்வி. யாரும் அதை அங்கீகரிக்கவும் இல்லை. மறுக்கலன்றதும் எடுத்துக்கலாம், அங்கீகரிக்கலன்னு எடுத்துக்கலாம். அவங்கவுங்க மனசை பொறுத்தது. ஏன் அவங்க வாய் திறக்க மறுக்கிறாங்க? 5 பேரும் 5 பேரில் ஒருத்தனா வாய் திறக்கணும் இல்லை, 2 பேரும் வாய் திறக்கணும் இல்லை. அப்போ இப்போதைக்கு எடப்பாடியோட ஹோல்டு இருக்குது. கட்சிக்குள்ளே எடப்பாடியோட ஹோல்டு தான் இருக்குது. இது பெரிய இடத்து வேறங்க. ஒரு லெவலுக்கு மேலே நம்ம பேசுறது எல்லாமே வந்து வே ஆஃப் the மார்க்குன்னுவாங்க. நம்ம வந்து அரைகுறையாக பேசுகிறோன்னு தான் அர்த்தம்.
ம். இல்ல
பை டிசம்பர் தெளிவடையுமோன்னு எனக்கு தோணுது.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம், எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றி முக்கியம் இல்ல, பதவிதான் முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். ஓகே, இருக்கலாம், அப்படியே இருக்கலாம். பட் கூட இருக்கிறவங்களுக்கு இவரால தோல்வி, இவரா தோல்வி ஏற்படுது, அவங்க ஒத்துக்கிட்டு நிக்க மாட்டாங்கல்ல.
நல்ல கேள்வி, நல்ல கேள்வி இது. அவங்களுக்கு நெருக்கடி இருக்குது அவங்களுக்கு. ஆனால் எந்த லெவலுக்கு அவங்க சரி, அவங்க ஆப்ஷன் என்ன? இவரை நகர்த்திட்டு ஓகே, இது நல்ல கேள்வி. தொடர் தோல்வியால் அவங்க பாதிக்கப்படுவாங்க. 26 தோத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு கஷ்டம்.
ம்.
ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, 26ல் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தோன்னா அண்ணா திமுக கதம் கதம் போகையா முடிஞ்சு போச்சு.
ம்.
அடுத்த 5 வருஷத்தில் திமுக வந்து குதறி எடுத்துரும், எழும்ப முடியாத அளவுக்கு குதறி எடுத்துரும் காங்கிரஸ் மாதிரி.
இல்ல மீண்டும் எழும்ப முடியாத அளவுக்கு வரும்னு காங்கிரஸ் மாதிரி.
கண்டிப்பாக 26ல் அதிமுக ஏதாவது ஒரு ரூபத்தில் அதிகாரத்துக்கு வரலன்னா கதை முடிஞ்சுது. திமுக அதிகாரத்துக்கு வந்தோன்னா திமுக பிஜேபி 2 பேரும் சேர்ந்து குதறுவாங்க. இப்பயே அதான் செய்கிறாங்க. அப்போ அதை கை கோத்து செய்வாங்க.
ம்.
இது அதிமுக இருக்க மந்திரிகளுக்கு முன்னாள் மந்திரிகளுக்கு நல்லா தெரியும். அவங்க வழிக்கு கொண்டு வர பார்க்குறாங்க. ஆனால் வெளிப்படையாக அவரை பேச முடியல. உள்ளேருந்து அழுத்தத்தை ஓரளவுக்கு மேலே கொடுக்க முடியல. ஒருவேளை அதில் வந்து பை டிசம்பர் வாக்கில் பிஜேபி கிட்டேருந்து கிரீன் சிக்னல் வந்து ஏதாவது பண்ணுவாங்களான்னா அது பெரிய அளவில் அதை பண்ண முடியல. பண்ணியிருந்தா இந்நேரமே பண்ணியிருந்துருக்கணும். என்ன ஆப்ஷன் உங்களுக்கு? எடப்பாடியை நகர்த்திட்டு வேலுமணி தலைமையிலே இன்னொருத்தர் தலைமையிலே கொண்டு வந்து இப்போ பிஜேபி பிரிஞ்சவங்களெல்லாம் ஒன்று சேர்ப்போம்னு சொல்கிறது. நீங்கள் எடப்பாடியோட அணுகுமுறையில் திருப்தி இல்லாதவங்க கூட அதிகாரப்பூர்வமாக வெளிப்படையாக அவரை எதிர்க்க தயங்குறாங்க. அதனால தான் கட்சி அவர் கையில் இருக்குன்றோம். அதுதான் அவரோட பலமே. அதனால தான் அமித்ஷா கூப்பிட்டு பேசுகிறாரு. இல்லை இப்போ வேலுமணியால் வந்து கட்சி அணி திரட்ட முடியும்னா வேலுமணியை கூப்பிட்டு பேசுவார். ஏன் அவ்வளோ பேசுகிற வேலுமணியால் வெளிப்படையாக ஏன் சேலஞ்ச் பண்ண முடியல? RSS தலைவர் மோகன் பகவத்துக்கு மேடையில் ஏறி வெளிப்படையாக வேல் பிரசன்ட் பண்ணுறாரு, செங்கோல் பிரசன்ட் பண்ணுறாரு. ஏன் வந்து இறங்க முடியல? ஏன் அவரால் வந்து அதிகாரப்பூர்வமாக எடப்பாடிக்கு எதிராக இறங்க முடியல? அங்கே தான் சிக்கல் இருக்குது.
ம், ம், ம்.
அதனால் அந்த கூட இருக்கவங்க எல்லாருக்குமே இது காம்ப்ரமைஸ் ஆகணும், அப்போ தான் ஜெயிக்க முடியுன்ற எண்ணம்லாம் இருக்குது. பட் எடப்பாடியை கன்வின்ஸ் பண்ண முடியல. முடியாத காரணத்தால் அவங்க எந்த எல்லைக்கு போவாங்கன்றது
இதுல 2 கேள்வி கேட்கிறேன். அசைக்க முடியாத அளவுக்கு வலுவான தலைவராக மாறிவிட்டாரா எடப்பாடி பழனிசாமி? இது ரெண்டுத்துக்கு நீங்க தனித்தனியா பதில் சொல்லணும். அது ஒண்ணு. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமியின் முகத்தை சார்ந்துதான் இன்னைக்கு அதிமுக ஓட்டுகள் இருக்கா?
இல்லைங்க. ரெண்டாவது கேள்விக்கு முதல்ல பதில் சொல்லணும். அது ரெட்டையிலையை சார்ந்து இருக்குது.
ஓகே, அப்ப எடப்பாடி பழனிசாமி இல்லைனாலும்
அவர் கையில் ரெட்டையில இருக்க வரைக்கும் அவர் சார்ந்து இருக்குது. அவர் நகர்த்திட்டிங்கன்னா வேற கதை. ரெட்டையிலையை சார்ந்து தான் அதிமுக வாக்குகள் இருக்குது. இன்றைக்கி எடப்பாடி அதிமுக தலைவராக இருக்கிறதால அவரை சார்ந்து இருக்குன்றது ஒரு தோற்றமாக இருக்கலாம். நாளைக்கு அவரை நகர்த்திட்டீங்க, நீங்கள் ஒன்றுபட்டுட்டீங்க, எம்எல்ஏ எல்லாம் இந்த பக்கம் இழுத்துட்டீங்க, 2/3 உங்ககிட்ட இருக்குன்னா யார் தலைமை தாங்குறாங்களோ அவங்க கிட்ட இருக்கும் ரெட்டையில. பட் அந்த ப்ராசஸ் இருக்குல்ல, அந்த 4-5 மாதத்துக்குள்ள அதை சாதிக்க முடியுமா?
ஓ, டைம் தான் இப்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு.
டைம் அது ஒரு முக்கியமான விஷயம். 11th ஹவரில் இது பேக் ஃபேர் ஆகி போச்சுன்னா பிஜேபிக்கு அதை கந்தல் இல்லை.
ஓகே,
அதனால தான் நான் சொன்னேன், அவங்க எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எடப்பாடி அவங்களுக்கு சேஃப் பெட். எடப்பாடியை வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் சாதிக்க விரும்புவாங்க.
இந்த மாதிரி ப்ராசஸை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தா சார்.
பண்ணியிருக்கணும். ஆமாம். முதல் கேள்வி என்ன கேட்டீங்க?
எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு அசைக்க முடியாத தலைவர் ஆயிட்டாரு.
அசைக்க முடியாத தலைவர்ன்றது இப்போதைக்கு அவர் கையில் கட்டுப்பாடு இருக்குது
அதனால் அதிகாரத்தினால் மட்டும்.
அதிகாரத்தால். அவரை நான் அதை தான் உங்களுக்கு சொல்ல வரேன். அவர் எதிர்க்கிறவங்க கூட அதிகாரப்பூர்வமாக ஏன் அவரை எதிர்க்க மறுக்கிறாங்க? அவர் மேலே விமர்சனம் இருக்குது, வருத்தம் இருக்குது. செங்கோட்டையனோட கருத்து தான் அதிமுகவில் எடப்பாடியை சுற்றி இருக்கக்கூடிய 90% தலைவர்களோட கருத்து.
ம்.
90% தலைவர்களோட கருத்து, எடப்பாடி கூட நிற்கிறவங்களோட கருத்து செங்கோட்டையன் கருத்து தான். அவங்க பேச மறுக்கிறாங்க, ஒருத்தர் கூட பேச மறுக்கிறாங்க. அமித்ஷா கூப்பிட்டு பேசுகிறாரு, அவர் இறங்கி வர மறுக்கிறாரு.
இறங்கி வர மறுக்கும்போது அடுத்த கட்டத்துக்கு இந்த தலைவர்களால் போக முடியல. நீங்கள் சொல்கிறது தப்புங்க, எல்லாரையும் ஒன்று சேர்க்கணுங்கன்னு தான் அவங்களும் சொல்கிறாங்க. விருப்பம் தான் போங்கன்றார் அவர்.
ம்.
அவங்களால போக முடியல. சரி நீங்களே முடிவு பண்ணுங்கன்றாங்க. இதுதான் அவருடைய பலம். அதனால தான் அமித்ஷாவால் பெருசாக அசைக்க முடியல. இல்லாட்டி அமித்ஷா அசைச்சு பார்த்துருப்பாரு. சரி எடப்பாடியை நகர்த்திட்டு ஒன்றுபட்ட அதிமுக உருவாக்கும் வேலுமணி தலைமையில் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா, அதிகாரம் வேலுமணி கையில் வந்து அவருக்கு அந்த அளவு ஆதரவு இருக்கணும்ல, இல்லையே.
ம்.
இங்கே தான் பிரச்சனை. அதுதான் இன்னைக்கு எடப்பாடியோட பலம். இன்னைக்கு அவருடைய பலன்றது அதுதான். அதை அவர் சரியாக பயன்படுத்துறாரு.
ம்.
பிஜேபிக்கு அது கஷ்டமான காலம் இது. பிஜேபியால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் அவங்கள ஒரு ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயெல்லாம் கையை முறுக்க முடியாது. அது பேக்ஃபயர் ஆச்சுன்னா இன்னமும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, அவங்க 4 சீட்டு ஜெயிச்சாலும் அது ஏடிஎம்கே இருந்தால் தான். ஏடிஎம்கே இல்லைன்னா சைபர். அவங்க பிஜேபியோட அலையன்ஸ் போனது தப்புங்க. அந்த பெருந்தவறு அவங்க செஞ்சுட்டாங்க. அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு கடைக்கோடி தொண்டனு கூட அது பிடிக்கல. அதுக்கு 2 மாதம் முன்னால் வரைக்கும் போக மாட்டேன், எந்த காலத்துலையும் போக மாட்டேன்னு சத்தியம் பண்ணிட்டு போய் சேர்ந்தாங்கல்ல, அன்னைக்கே கதை முடிஞ்சிடுச்சு. இவங்க கதை அன்னைக்கே முடிஞ்சிடுச்சு. பேசுறதுக்கு எதுவுமே இல்லை. இதில்
இல்ல, உட்கட்சி அரசியல் தாக்கத்தை கடந்து பொதுவான அரசியல் தாக்கத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்கிறேன். தெரிந்தே அதிமுக அப்படின்ற கட்சி தோல்வி பாதையில் நுழைவது, ஏன்னா நீங்க சொல்றதை வச்சு இப்படிதான் புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி செய்யற நகர்வுகள்லாம் பாத்துக்கிறப்போ தோல்வி பாதையில் நுழைவது அமையப்போகிற மூன்றாவது அணிக்கு லாபமா இல்லது ஆளும் திமுகவுக்கு லாபமா?
திமுக லாபம். அதிமுக வாக்கு வங்கியில் ஏற்படக்கூடிய எல்லா டிஸ்டர்பன்சஸும் விஜய் ஃபேக்டரும் வரும்போது இந்த லாபம் திமுக தான். 89 ரிப்பீட் ஆக போகுது. அப்படியே இப்படியே போச்சுன்னா
அதிமுக ஆதரவு வாக்குகள் விஜய்க்கு போகாதா?
போவோம். அதிமுக ஆதரவு வாக்குகளும் போவோம்.
அதிமுக ஆதரவுனா ஆட்டோமேட்டிக்கா திமுக எதிர்ப்பு தான்.
அதை தான் சொல்ல வராது. திமுகவுக்கு போகாது. ஆதரவு வாக்குகள் வந்து விஜய்க்கு போவோம், இல்லை சீமானுக்கு போவோம்.
அப்ப மூணாவது அணிக்கு தானே பலம்.
கிடையாது. அவங்க வாக்கு அவங்க வந்து 10% அவங்களுக்கு இப்போ இருக்க வாக்கு கீழே சரிஞ்சால் கூட அவங்க காப்பாற்றிப்பாங்க. 4 முனை போட்டியில் அவங்க கிட்டத்தட்ட 40%க்கு மேலே நிற்கிறாங்க.
ஓகே.
43% என்னமோ இருக்காங்க. அதில் 10% உடஞ்சா கூட அவங்க காப்பாற்றிப்பாங்க. அவங்க மற்றவனுக்கு வந்து 27, 28% வந்துன்னா கூட ஸ்விங் பண்ணிட்டு வந்துடுவாங்க அவங்க ஈஸியாக.
ம்.
4 முனை போட்டியில் திமுகவுக்கு லாபம். அண்ணா திமுகவுக்குள்ள நடக்கிற இந்த குழப்பம், ஒவ்வொரு குழப்பமும் திமுகவுக்கு லாபம்.
ம்.
அதுதான் அமித்ஷாவோட பயமே, பிஜேபியோட பயமே. இன்னொரு முறை திமுக வந்ததுன்னா 29ல் ஆப்பு ரெடி பிஜேபிக்கு. தேசிய அளவிலேயே வந்து திமுக விஸ்வரூபம் எடுத்துரும். அதனால தான் எங்கள் அதிகாரத்தில் எப்படியாவது பிஜேபியை நகர்த்தும், திமுகவை நகர்த்தணும்னு பார்க்குறாங்க. அது த்ரூ ஏடிஎம்கே தான் முடியும். தனியாக பிஜேபியால் வீழ்த்த முடியாது. ஒன்லி த்ரூ ஏடிஎம்கேவால் முடியும்னா ஏடிஎம்கேன்றது இன்றைக்கி எடப்பாடி தான். எடப்பாடி நீக்கிட்டு ஒருத்தர் வரணும்னா அந்த கூட இருக்கவங்க யாருமே குரல் எழுப்ப, ஒரு மந்திரி கூட ஏன் குரல் எழுப்ப மாட்டேன்றாங்க? அவர் கட்சி அவருடைய அணுகுமுறையால் கட்சி பலவீனம் அடையுதுன்னு தெரியுது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு தெரியுது. யாரையும் சேர்த்துக்க மாட்டேன்றாரு சொல்கிறது மூலமாக வந்து ஆபத்துன்னு தெரியுது. எல்லாரும் ஒற்றுமையை விரும்புகிறாங்க அவரை தவிர. ஆனால் ஏன் ஒரு தலைவர் கூட வந்து வெளிப்படையாக வந்து அவரை சேலஞ்ச் பண்ண மாட்டேன்றாங்க? ஒருத்தர் வராருன்னா அவருக்கு ஆதரவாக ஒரு குரல் கூட வரல. ஏன் வரல? அவர் செய்கிறது தப்பு தான், ஆனால் அவரை மீறி போயிட முடியாதுன்ற நிலைமையில தான் இருக்காங்க.
ம்.
அவர் ஸ்மார்ட்டாக என்ன பண்ணார், அந்த கேள்வி கேட்ட செங்கோட்டையனை ஒரே நாளில் எல்லா பதவியும் பிடுங்கிட்டு விட்டார். நாளைக்கு ரொம்ப பேசினாருன்னா அடிப்படை உறுப்பினர் நீக்கிடுவார்.
ம்.
ஒன்ஸ் அடிப்படை உறுப்பினர் நீக்கிட்டு அது தலைமை முடிவு செய்யணும்.
தலைமை முடிவு செய்யும்னு சொல்றாரு.
அர்த்தம் என்னன்னா, செங்கோட்டையனுக்கு அது வார்னிங். தலைமைன்றது இவர் தான் தலைமை.
தலைமைனா இவர் தானே தலைமை. அவர் என்ன தலைமை முடிவு செய்யணும்?
அது அர்த்தம் என்னன்னா மறைமுகமான வார்னிங், அது ஒழுங்காயிருன்றது.
ம்.
ஒன்ஸ் கட்சி விட்டு தூக்கிட்டாங்கன்னா ஓபிஎஸ் கதை நீ செல்லா காசு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எல்லா கட்சியிலையுமே கட்சியை விட்டு ஒன்ஸ் உங்களை நீக்கிட்டாங்கன்னா அன்னைக்கு ஒரு நாள் மீடியா இருக்குங்க, அதுக்கு அடுத்த நாள் காணாம போயிடும்.
கட்சிக்குள்ள செங்கோட்டை எனக்கு ஆதரவு கரம் நீளாதான்.
வரவே வராது. கட்சிக்குள்ளே இருக்க வரைக்கும் 4 பேர் வந்து எட்டி பார்ப்பாங்க. கட்சியை விட்டு நீக்கிட்டாங்கன்னா இன்னைக்கு வர்றதுலேயே 10ல் 1 பங்கு கூட வராது. 10ல் 1 பங்கு வராது. அதிகாரம் கையில் இருக்க வரைக்கும் தான்.
ம்.
சொல்லுவாங்கல்ல, பண்ணையார் வீட்டில் இருக்கக்கூடிய வளர்ப்புனா இறந்து போச்சுன்னா 1000 பேர் வருவான்.
ம்.
பண்ணையார் இறந்து போயிட்டாருன்னு வச்சுக்கோ, 10 பேர் வர மாட்டான்.
ம். ம்.
அதிகாரம் இல்லைன்னு வச்சுக்கோ, you are finished.
எடப்பாடிக்காக கழட்டி விட முடிவு செஞ்சுட்டாங்கன்னா ஓபிஎஸ் டிடிவி தினகரனோட நிலை?
தெரியலங்க, அவங்க விஜய் பக்கம் நகருவாங்க. விஜய் சேர்த்துக்கணும், சேர்த்துக்கலாம்னா திருசங்க சொர்க்கம் தான்.
விஜய் சேர்த்துக்காத நிலையில இருக்காரு. அவரே யாரும் வரலன்றதான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கு.
அப்படி கிடையாது. அப்படிதான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க.
ம்.
அதெல்லாம் நீங்களா முடிவு பண்ணுறது. சேர்த்துக்கலாம்னா என்ன பண்ணுவாங்க?
ம். அவங்களுக்கு இழப்பதற்கு ஒண்ணும் இல்ல.
விஜய்க்கும் அழகிறதுக்கு ஒன்றும் இல்லை. விஜய்க்கு என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது.
அவர் ஆட்சிக்கு வரணும்ல, இவங்களுக்கு ஆட்சிக்கு வரணுன்றது நோக்கம் இல்ல சார்.
அதெல்லாம் அவர் சொன்னார் அவர் உங்ககிட்ட.
அதுதான் சார் சொல்றாரு.
அது வாய் வழியா?
அப்புறம்
உண்மையிலே இப்போ திமுக இருக்க அந்த ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ஒரு வெறி அல்லது அண்ணா திமுக இருக்க துடிப்பு அவருக்கு இருக்கா விஜய்க்கு?
சும்மாவா சார் அரசியலுக்கு வருவாரு?
எல்லாம் பண்ணுறாருங்க.
சும்மாவா பணம் செலவு பண்ணுவாங்க?
அவருக்கு என்னங்க அழகு, தோத்தா மறுபடியும் சினிமாவுக்கு போக போகிறாருங்க. கொடுங்க, அது வேறு சப்ஜெக்ட்.
நிறைவா ஒரு கேள்வி சார். அதிமுகவின் இந்த மாதிரியான சர்ச்சைகள், நிலைப்பாடுகள் 2026 அரசியல் களத்துல என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதான் சொல்லிட்டேனே, திமுக தான் ஜெயிக்க போகுது. தயாராக இருங்க. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்கப் போகிறார். அதற்கு தேவையான எல்லா அடிப்படை வேலைகளையும் இன்று எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார்.
எதிர்கட்சி
அது எதிர்க்கட்சியாக ஒரு 40 சீட் வாங்கி எடப்பாடி பழனிசாமி உட்காருவார்.
ஓ, அதுக்கு வந்துருவார்.
அது வந்து எதிர்கட்சிக்கு போட்டி கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். எதிர்கட்சி அந்தஸ்தை தக்க வைப்பதற்கு கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.